இட்லி தோசைக்கு எப்போவுமே சாம்பார் சட்னின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா, இதோ இந்த மாதிரி வெங்காய பூண்டு பச்சை மிளகாய் தொக்கு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை செய்கிறதுக்கு அரை கிலோ பெரிய வெங்காயத்தை நைஸாக துருவி இருக்கேன். பத்து பல்ல அளவுக்கு வெள்ளைப்பூடை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் நல்ல புளிப்பான புளியாக போட்டு அதில் கொஞ்சம் வெந்நி தண்ணி ஊற்றி நான் ஊற வைக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா புளி கரைச்சல் கட்டியாக வேணும். வெந்நி தண்ணி ஊற்றினா சீக்கிரமாக ஊறிடும். அதுக்காக வெந்நி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு கடாயை வந்து நல்லா காய வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. இந்த கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா வெடித்து வருது. இந்த மாதிரி வெடிக்கவும் நல்லா வறுத்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. கடுகை தவிர மற்ற பொருள் பூரா நான் பொடியாகவே போட போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு பொடி இல்லைன்னா அடுத்து போட போகிற பொருட்களை பூரா நீங்கள் இந்த கடுகோடு சேர்த்து வறுத்து இந்த மாதிரி உரலில் போட்டு இடிச்சிடலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். நான் கடுகு மட்டுன்றனால சின்ன உரலில் போட்டு நல்லா தட்டி முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக இடித்து பொடியாக்கி வச்சுட்டேங்க. இப்போது அதே கடாயில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை வந்து போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சே வதக்குங்க. பொதுவாக வெங்காயத்தில் நீர் சத்து இருக்கிறனால அந்த சத்தம்லாம் அடங்குற வரைக்கும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போது அந்த பூண்டு பல்லையும் அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். பூண்டு வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால் நீங்கள் வந்து இதை கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதுமானதுங்க. இப்போது நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய் நான் வந்து அதில் ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். ஏன்னா நம்ம மிளகாய் பொடி வேறு சேர்க்க போகிறோம். நீங்கள் காரம் அதிகமாக சேர்ப்பீங்கன்னா நீங்கள் ரெண்டு பச்சை மிளகாய் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் உருவி போட்டுக்கோங்க. இதையும் லைட்டாக வதக்கிட்டு இதோட ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயத்தூள், அதை வந்து நான் வீட்டில் ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். இப்போ இடித்து வச்ச கடுகு தூளையும் அதோட சேர்த்துக்கோங்க. மேலும் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. அப்படியே அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இந்த கலவையெல்லாம் அந்த வெங்காயம் பூண்டோட நல்லா கலந்து வர்ற வரைக்கும் கிளறி விடுங்க. இப்போது நம்ம கெட்டியாக கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளியை அதோட சேர்த்துருங்க. கெட்டியாக நம்ம ஊற்றுறனால சீக்கிரமே புளி கரைச்சல் வந்து வெங்காயத்தோடு சேர்ந்து வற்றி வந்துடும். இப்போது நம்மளுக்கு தேவையான அளவு தூளுப்பை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களுக்கு நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சுருக்கணும்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் உங்களுக்கு நாளானாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெங்காய தொக்கு இட்லி தோசைக்கு சேர்த்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.